Nee Naan Kaadhal சீரியலில் இனிய எபிசோடில் நம்ம அபி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகவ் வச்சிருக்கிற ரோஜா பூவோட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே நம்ம ராகவ் வராப்புல. அப்போ நம்ம ராகவ் கிட்ட அபி பேசிக்கிட்டே அந்த ரோஜா பூ முள்ளு மேலே கையை வச்சிடுறாங்க. இதனால் முள் குத்திடுது. உடனே பதறி போகிற நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா அபியோட கையை பிடிச்சி அந்த விரல் குத்துன இடத்துல வச்சு அமுக்கிக்கிறாரு. ஸோ அதாவது கேர் பண்ணிக்கிறாரா. ஸோ ராகவோட இந்த மாற்றத்தை பார்க்குற அபி வந்து என்ன ராக்கி பாய் இவ்வளோ நல்லாவெல்லாம் மாறிட்டாரே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம விக்னேஷ் வந்து பார்த்திங்கன்னா அபிக்கு ஃபோன் பண்ணி ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. ஸோ நம்ம அபியும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி இப்படி பேசி அந்த காலை அவாய்ட் பண்ணுறதுலையே முக்கிய மும்முரமாக இருக்கிறாங்க. இதை நம்ம ராகவ் கவனிக்கிறாரு. எதுக்காக வந்து அவர்கிட்ட பேசாமல் நீ வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை இல்லை, எதாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஏன் உனக்கு வந்து விக்னேஷை பிடிக்கலையா, அவர் உன்னைய நல்லா தானே பார்த்துக்கிறாரு, நல்லா கேர் பண்ணிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம ராகவ் கேட்குறாரு. அப்படிலாம் எதுவுமே தோணவே இல்லை எனக்கு. இப்பொழுதைக்கு எங்கள் அப்பாவோட ஆப்ரேஷன் மட்டும்தான், ஏதோ எங்கள் வீட்டில் சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கல்யாணத்துக்கே நான் சம்மதித்தேன் அப்படின்னு நம்ம அபி ராகவ் கிட்ட சொல்லிடுறாங்க. ஸோ நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அதே டைமில் நம்ம விக்னேஷோட ஃபேமிலி வந்து ராகவோட வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்திரிக்கையை வைக்கிறதுக்கு ஃபேமிலியோட அவங்க அப்பா அம்மாவோட வந்து பாட்டிக்கிட்ட பத்திரிக்கையை வச்சுட்டு நீங்கள் எல்லாம் கல்யாணத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏற்கனவே சுந்தரி தான் அபியோட கல்யாணத்துக்கு யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஆனால் இந்த முறை அப்படி சொல்லவே இல்லை. ஸோ நம்ம பாட்டி வந்து இல்லை இல்லை, இந்த கல்யாணத்துக்கு போயே ஆகணும், இந்த கல்யாணம் என்னோட தலைமையில் நான் ஏற்பாடு பண்ணி நடக்குது, அது எப்படி நான் போகாமல் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சுந்தரியும் சரி கல்யாணத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்த கல்யாணம் எப்படியும் நடக்காது, எப்படியாச்சும் முரளி தடுத்துருவான் அப்படின்னு சுந்தரி மனசுக்குள்ளாரையே எய்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது எப்படி நடக்குதுங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம அணுவும் அஞ்சலியும் நேராக அபியை பார்க்க வந்து இந்த மாதிரி உங்கள் கல்யாணத்துக்கெல்லாம் நாங்களும் வருவோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னிய எபிசோடில் இதுதான் நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.